வாழ்க வளமுடன். நான் உங்கள் Radha Malar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் மன நிறைவோட சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் மாயாக்குட்டியை பாருங்க, நான் வீடியோ எடுக்கணும்னா முதல்ல வந்து உட்காந்துருக்கு பாருங்க, எப்படி பழகிடுச்சு பாருங்க எங்கள் மாயாக்குட்டி. நான் வீடியோ எடுக்க ஸ்டாண்ட் எடுத்தோடனே என் பக்கத்தில் வந்து எப்படி உட்காந்துருச்சு பாருங்க. சொன்னோன்னே இறங்கிருச்சு, அதுக்கு வெக்கம் வந்துருச்சு, சொன்னோன்னே ஓடி போயிருச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆனி திருமஞ்சனம். மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் சரியான விசேஷம். இன்னைக்கு எல்லா கோயில்கள்லையுமே விசேஷம். இனி அடுத்து நம்மளுக்கு ஆடி பிறக்க போகுது இல்லை. இனி ஆடி மாதம்னாலே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திருவிழா அதே பார்த்துக்கோங்க எல்லா கோயில்லையும். அப்புறம் வந்து இந்த ஆடி ஒன்றுக்குன்னு வர்ற புதன்கிழமை வந்து ஆடி ஒன்று பதினேழாந்தேதி ஆடி ஒன்று. இங்கே எப்படி கொண்டாடுவாங்கன்னு தெரில. நாங்கள்லாம் கிராமத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே நாங்கள்லாம் அந்த பழக்கத்தை இன்னும் நாங்கள் கடைப்பிடிப்போம். ஆடி ஒன்றாந்தேதி அன்னைக்கு தீபாவளி மாதிரி கொண்டாடுவோம் எங்கள் ஊரில். அதே மாதிரி தான் இன்னமும் நாங்கள்லாம் இங்கே மதுரையிலையுமே செய்வோம். நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு எண்ணெய் பலகாரம் செஞ்சு, அதே மாதிரி ஆடிக்கு இந்த புது பொண்ணு மாப்பிள்ளை இருந்தாங்கன்னா நம்ம வீட்டில் அவங்கள வந்து போய் அழைச்சிட்டு வரணும். நம்ம அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும் புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு. ஆடி ஒன்றுனாலே பார்த்திங்கன்னா அங்கிட்டுக்குள்ளே இங்கே ஒவ்வொரு ஏரியாவில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு கொண்டாடுறாங்க, ஒவ்வொரு ஏரியாவில் வந்து கடைசி ஆடின்றாங்க, நடு ஆடின்றாங்க, அதெல்லாம் தெரியாது. ஆனால் நாங்கள் ராம்நாடு, சிவகங்கை அந்த சைடு புறமாக ஆடி ஒன்றுனாலே அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். ஆனால் டவுனில் எப்படின்றது தெரியல, கொண்டாடுவாங்களா என்னென்னு. நாங்கள் காலையில் எண்ணெய் பலகாரம், வடை, சுவியம், ரவை பலகாரம் அந்த மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னே எண்ணெய் பலகாரம் சுட்டுருவோம். எப்போவுமே நம்ம தீபாவளிக்கு எப்படி எண்ணெய் சட்டி வைக்கிறோமோ அது மாதிரி ஆடி ஒன்றுக்கு வந்து காலையில் கட்டாயம் எல்லார் வீட்லேயும் எண்ணெய் பலகாரம் சுட்டுருவோம். மத்தியானம் மட்டன் எடுத்துருவோம். அப்புறம் வந்து நான் அந்த ஆடி ஒன்றுனாலே தீபாவளி மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஆடி பிறக்கிறது வந்து நம்ம விவசாயிகளுக்கு அப்புறம் அடுத்து விவசாய சீசன் தொடங்குது இல்லையா, ஆடிப்பட்டம். அதுக்காக அதை ஹாப்பியாக எல்லோரும் கொண்டாடிட்டு அந்த ஆடியை வந்து வரவேற்பாங்க. அது நல்லாயிருக்கும். இன்னுமே நான்லாம் வந்து ஆடி ஒன்றாந்தேதி எண்ணெய் சட்டி கட்டாயம் வைக்கணும். தீபாவளி எப்படியோ நம்ம தீபாவளிக்கு எப்படி வீட்டில் எண்ணெய் சட்டி வைப்போம், அது மாதிரி ஆடி ஒன்றுக்கு இப் இன்னமும் நான் வீட்டில் வந்து வடை, இந்த ரவை பணியாரம், சுவியம் இந்த மாதிரி ஏதாவது நான் எண்ணெய் பலகாரம் சுட்டுருவேன், கட்டாயம் சுட்டுருவேன். அதே மாதிரி மட்டன் எடுத்துருவேன். கா கட்டாயம் ஆடி ஒன்றுக்கு மட்டன் எடுத்து பலகாரம்லாம் செஞ்சு ஆடி ஒன்று எப்போவுமே நாங்கள் கொண்டாடிடுவோம். அது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து குழந்தையிலேருந்து எங்கள் ஊரில் இருந்து தொன்று தொட்டு வர்ற பழக்கம் அது. அதை நாங்கள் கடைசி வரைக்கும் அதை கடைப்பிடிச்சிக்கிட்டே இருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து நிறைய திருவிழா வரும். எங்கள் ஊரில் முளைப்பாரி வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பிள்ளையார் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை நோன்பு இருக்குது, அது ஆடி மாதம் கொண்டாடுவோம். அப்புறம் ஆடினா நம்ம அழகர் கோயிலில் போய் தீர்த்தாடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் ஃபுல்லாக நம்ம அழகர் கோயிலில் திருவிழா நடக்கும். அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம ஆடி நம்ம இந்த இப்போ பௌர்ணமி வருது இல்லையா இருபத்தொன்னாந்தேதி, அப்போ பார்த்திங்கன்னா நம்ம பதினெட்டாம் படி கருப்பன் இருப்பார் இல்லையா அழகர் கோயிலுக்கு கீழே, அந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த கதவு திறக்கிறாங்க.
அந்த கதவு வந்து அந்த பதினா ஆடி பௌர்ணமிக்கு தான் திறப்பாங்களாம். அந்த கதவு திறந்து அந்த படியை நம்ம பார்க்கலாமா, பதினெட்டு படியை நம்ம பார்க்கலாம். நான் போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன், போய் அதை பார்த்துட்டு வரலாம், சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு. இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அந்த டோ கதவு மூடி இருக்கதான் பார்த்துருக்கோம், ஆனால் திறந்துருக்கதை வீடியோவில் தான் பார்த்துருக்கேன் நான். நான் ஃபுல்லாக வந்து இது யூடியூப்பில் வீடியோவில் இதுகளில் தான் நான் பார்த்துருக்கேன். கதவு திறந்து எப்படி தீபம் படி ஃபுல்லாக தீபம் ஏற்றுறாங்கன்றதை நான் பார்த்துருக்கேன். இந்த பௌர்ணமிக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே போய் பழமுதிர் சோலை முருகனையும் கும்பிட்டுட்டு தீர்த்தமும் ஆடிட்டு, ஏன்னா ஆடிக்கு தீர்த்தம் ஆடுறது வந்து அழகர் கோயிலில் ரொம்ப சிறப்பு. அது எப்போவுமே வந்து ஆடிக்கு வந்து நம்ம எல்லா கிராமத்துலேருந்துமே வந்து தீர்த்தம் ஆடி தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் தான் வந்து அடுத்த விவசாயத்தை ஆரம்பிப்பாங்க. அதனால் ஆடியில் அழகர் கோயிலில் தீர்த்தம் ஆடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடினாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டம் தான் பார்த்துக்கோங்க. மக்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஆடி தள்ளுபடி அது அப்புறம் தான் அதை விட கொண்டாட்டம் பொம்பளைகளுக்கு. சேலை எடுக்கிறது இதுகெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாலே ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடின்னு ஆடி தள்ளுபடிக்கு தான் மெயினாக ட்ரெஸ் எடுக்கிறது. அப்போ அந்த மாதிரி இன்னும் அந்த ஆடி தள்ளுபடி இருக்குது மக்களுக்கு. நீ ஆடி பிறந்தாலே கொஞ்சம் கொண்டாட்டம் தான் நம்மளுக்கு, நல்லாயிருக்கும். அப்போ அதை விட இன்னும் குற்றால சீசனும் தொடங்கிருச்சு. குற்றாலத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விழுகுது, ஜனம் குற்றாலத்துக்கு நிறைய கூட்டம் போய்கிட்டு இருக்குது. எப்படா குற்றாலம் சீசன் தொடங்கும் தானே மக்கள் உட்காந்துருக்காங்க, கூட்டம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. அடுத்த குற்றால சீசனு ஆடினாலே நல்ல ஒரு சிறப்பு தான் பார்த்துக்கோங்க. ஆடி வந்துட்டாலே அப்புறம் அடுத்தடுத்து நம்மளுக்கு ஃபுல்லாக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, அந்த மாதிரி நம்மளுக்கு அடுத்தடுத்து விசேஷம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா எல்லோரும் ஹாப்பியாக இருப்போம். ஹாப்பியாக இருந்தாலே பாதி நோயெல்லாம் நம்மளை விட்டு போயிடும் பார்த்துக்கோங்க. கவலைப்பட்டாதான் எல்லா நோயும் நம்மக்கிட்ட வரும். நம்ம எதுக்கு கவலைப்படணும்? பிறக்கும்போது என்ன கொண்டு வந்தோம், போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம்? நம்ம பிறக்கும்போது கையை மூடிக்கிட்டு வர்றோம், போகும்போது கையை விரிச்சிட்டு போக போகிறோம். அது ஒன்று தாங்க. அதுக்கு இடையில நம்ம நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போனோமா, அந்த நாலு பேர் நம்மளை மறக்காமல் இருக்காங்களா, அது ஒன்று தாங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கை. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு பண்ணிட்டு போகணுங்க, அவ்வளவுதான். வேறு என்ன நம்ம வாழ்க்கையில் நம்ம சாதிக்க போகிறோம்? நாலு பேருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறது, மனதளவுலையும் நம்ம யாருக்கும் எந்த ஒரு தீங்கு நினைக்காம நம்ம நல்லது செஞ்சுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சாமி கும்பிட்டாலே போதுங்க. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப விசேஷமே. வாங்க எல்லாரும் ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். வேறு என்ன வேணும் நம்மளுக்கு? இந்த பிரபஞ்சம் நம்ம எல்லாத்துக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கேட்காத சுகத்தையும் கொடுத்துருக்கு. வேறு என்ன வேணும் இதை விட? வாழ்க வளமுடன்.